அதனால
Taste Daily. Taste the Daily.
நன்றி. ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். நன்றி நன்றி, பேசி முடிச்சிடுறேம்மா. இப்போ ஓட்டு கேட்க வேணாங்கிறீங்களா? வேண்டாமா? சரி, அப்ப போயிட்டு வரேன். கரெக்டா போய் தேர்தல் அன்னைக்கு உதயசூரியன்ல ஓட்டு போட்டுருங்க, மறக்காம ஓட்டு போட்டுருங்க. நன்றி, வணக்கம். திராவிட இயக்கம் நமக்கு கல்வியுடைய முக்கியத்துவத்தை சொல்லி தந்திருக்கிறது. திராவிட இயக்கம் நம்ம பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக இடஒதுக்கீட்டை உருவாக்கி அதை சண்டை போட்டு அந்த உரிமையை நமக்காக வாங்கி தந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு மத்தியில ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா இதே உரிமைகளை நம்ம கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நன்றி. ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். நன்றி நன்றி, பேசி முடிச்சிடுறேம்மா, பேசி முடிச்சிடுறேன்ப்பா. ம் அதனால நம்முடைய அந்த கல்வி உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துடுறாங்க. நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, மத கலவரங்களை உருவாக்கி அதிலே ஓட்டு வாங்கிடலாமா அப்படின்னு தொடர்ந்து நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எத்தனை மாநிலங்கள்ல பிரச்சனை, எத்தனை மாநிலங்கள்ல கலவரங்கள். யாராவது பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்துல நிம்மதியா வாழ்ந்துட முடியுதா? மணிப்பூரை யாராவது இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியுமா? ஆனா பிரதமர் தேர்தல் வந்துருச்சுன்னு மழை வெள்ளத்துக்கு வரல, இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு, எலெக்ஷன் வந்துருச்சுன்னுட்டு. ஒரு ரூபா எவ்வளவு பாதிப்பு, எத்தனை வீடுகள் அடிச்சுட்டு போச்சு, எத்தனை விவசாயிகள் நிலம் பாதிக்கப்பட்டது, எத்தனை ஆடு மாடுகளை இழந்தோம், எத்தனை பேருடைய வீடுகள் இடிந்து கீழே விழுந்தது. நூறு நாள் வேலை கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கொண்டு வரப்பட்ட திட்டம். யாருக்கா நூறு நாள் வேலை கிடைக்குதா? இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கும் சம்பளம் போட மாட்டாங்க, சம்பளம் ஏறுறதே இல்லை இல்லையா? அந்த திட்டம் மக்களுக்கான திட்டம் என்பதை மறந்து அது காங்கிரஸ் திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம்னு அதை நிறுத்தணும், நிதி ஒதுக்காம நிறுத்திடணும்னு நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதி தந்திருக்கிறார்கள், வரக்கூடிய தேர்தலிலே நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, அங்க டெல்லியிலும் இந்தியா கூட்டணி ஆட்சி உருவாகும். அப்படி உருவாகும் போது நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக வழங்கப்படும். சம்பளம் நானூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் நூறு நாள் வேலைக்கு என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் செய்யணும்னா நீங்க என்ன பண்ணணும்? என்னைக்கு தேர்தல்? பத்தொன்பதாம் தேதி. வாக்குச்சாவடிக்கு யார் கூப்பிட்டாலும் என்னமா? நன்றி. அப்ப ஓட்டு கேட்க வேணாங்கிறீங்களா? வேண்டாமா? சரி, அப்ப போயிட்டு வரேன். கரெக்டா போய் தேர்தல் அன்னைக்கு உதயசூரியன்ல ஓட்டு போட்டுருங்க, மறக்காம ஓட்டு போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.